வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது தனுசு ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாவது ராசியாக வருவீங்க. அது மட்டுமல்லாது உபய ராசிகளில் ஒரு ராசி நம்மளுடைய தனுசு ராசிங்க. இப்போ மூலம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய தனுசு ராசி கூட தான் பொருந்துவீங்க. தனுசு ராசியோட அதிபதி குரு பகவான். மேலும் மூலம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய கேது பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய மூலம் நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து ஆஞ்சநேய பெருமானுங்க. ஏன்னா மூலம் நட்சத்திரம் அப்படின்றது ஆஞ்சநேய பெருமானுடைய நட்சத்திரம் அப்படின்னு கூடிய ஒரு காரணத்தினால நீங்கள் ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை ஆஞ்சநேய பெருமானை வழிபட்டு விட்டு வாங்க. காலையிலையோ அல்லது மாலையிலையோ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுடைய வாழ்க்கையில் இதனால் வரைக்கும் தடைப்பட்டு போயிருந்த நல்ல விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு மிக சாத்தியமாக நடைபெறுவதற்கும் இது ஒரு நல்ல உகந்த மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போது இந்த நவம்பர் மாதம் ஆரம்பத்திலே வந்து உங்களுக்கு ராகு மற்றும் கேது ஆகிய இரண்டு கிரகங்களுமே பயிற்சி அடைஞ்சிட்டாங்க. அதாவது இங்கிலீஷ் மாத தேதிப்படி அக்டோபர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வந்து இந்த ராகு கேது பயிற்சி ஆனது நடந்ததுங்க. அடுத்த ஒன்றை ஆண்டு காலத்திற்கு ராகு மற்றும் கேது ஆகிய இரண்டு சர்ப்ப கிரகங்களுமே இப்போ அவங்க இருக்க போகிற இடத்துல மட்டும்தான் இருக்க போகிறாங்க. அதாவது ராகு வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் இருக்க போகிறாரு. அதே சமயம் கேது வந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்ம ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்க போறாருங்க. இந்த இடத்துல இருக்கின்ற ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு ஐதீகம் இருக்கு, பத்தில் ஒரு பாவியாது இருக்க வேண்டும் அப்படின்ட்டு. அதுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து கேது வந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்த்தனமா வந்து ஒரு நல்ல புதிய பிஸ்னஸ் ஆரம்பிப்பதற்கும் இது ஒரு நல்ல உகந்த மாதமாக மிக சாத்தியமாக பொருந்ததற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாக வந்து நீங்கள் ஒரு நல்ல ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களும் வந்து நீங்கள் எதிர்பார்த்தணுமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு நீங்கள் பயிற்சி அடைவதற்கும் இது ஒரு நல்ல அற்புதமான மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்ததற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போது உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து இது நாள் வரைக்கும் உங்களுடைய வக்ரகதியில் இருந்தாருங்க. இப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த வக்ரகதியை விட்டு நேர்கதிக்கு வரப்போறாருங்க. என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் நான்காம் தேதி அன்னைக்கு வந்து தான் இருக்கின்ற மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய வெற்றி சாணமான உபஜய சாணம் தான் இருக்க போறாரு. ஆனாலும் கூட வக்ரகதியை விட்டு நேர்கதிக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இனி நீங்கள் எந்த ஒரு நல்ல முயற்சி கையில் எடுத்தீங்க அப்படின்னாலும் நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமாக வந்து லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இது ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. முக்கியமாக மூலம் நட்சத்திர நண்பர்கள் அதிகப்படியாக இப்போ நம்ம சொல்லக்கூடிய தொழில்களில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது பழ வியாபாரம் செய்பவர்களாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அல்லது விவசாயம் செய்பவர்களாவோ அல்லது வந்து ஒரு டாக்டராக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அல்லது வந்து மெடிக்கல் ஷாப் ரன் பண்ணுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஆயுர்வேத மருத்துவம் செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. பல் மருத்துவராக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் அமைச்சர்கள், இப்போ அரசியலில் வந்து அமைச்சர்களாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், ஆன்மீக ஆசிரியர்களாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் வந்து காய்கறி விற்பனை செய்யக்கூடிய நண்பர்களாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமல்லாது பயிற்சியாளர்கள், இப்போ நீங்கள் ஒரு ஸ்கூல்லையோ அல்லது காலேஜில் வந்து ஒரு பிடி செக்ஷனில் வந்து ஒரு நல்ல பயிற்சியாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமல்லாது ஒரு ப்ரொஃபஸராக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் வந்து இப்போது சட்ட ஆலோசகராக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமல்லாது மூலம் நட்சத்திர நண்பர்கள் வந்து ஜோதிடர்களாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. மேலும் வந்து இப்போ ஒரு கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பொறுப்பான பதவியில் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அது மட்டும் அல்லாது இப்போ நீங்கள் ஒரு ஒரு மேக்ஸ் டீச்சராக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த மாதிரி துறையில் இருக்கின்ற நண்பர்கள் வந்து அனைவருக்கும் வந்து நீங்கள் எதிர்பார்த்தனமா வந்து ஒரு நல்ல வெற்றி காண்பதற்கும் இந்த நவம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு திகழ்வதற்கு வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ உங்களுடைய லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினோராவது ஸ்தானத்தில் வந்து செவ்வாய், புதன் மற்றும் சூரியன் ஆகிய மூன்று கோள்களுமே அமர்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம் வந்து இந்த மூணு பேருக்குமே ஓரளவுக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு உங்களுக்கு வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எதனா இருந்தது அப்படின்னாலும் அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விடுதலை பெறுவதற்கும் இது ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது நம்ம இப்போ ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் எந்த ஒரு தொழிலில் இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த தொழிலில் வந்து ஒரு நல்ல முன்னேற்ற பாதை நோக்கி செல்வதற்கும் இது ஒரு அற்புதமான நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ குரு பகவான் வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வப்புடைய ஸ்தானத்தில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில மாணவ செல்வங்களுக்கு இதனால் வரைக்கும் உங்களுடைய படிப்பில் வந்து அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஒரு நல்ல முன்னேற்ற முன்னேற்ற பாதை நோக்கி செல்லாமல் கொஞ்சம் மந்தத்தன்மையாக காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய படிப்பை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் காண்பதற்கும் இது ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில மாணவ செல்வங்கள் வந்து நீங்கள் நீண்ட காலம் வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும், அல்லது வந்து வெளியூருக்கு போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும், அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று அதாவது வெளி மாநிலத்திற்கு சென்று மேல் படிப்பு படிக்கணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்த்த வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிப்பதோ அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று மேல் படிப்பு படிப்பதற்கும் இந்த நவம்பர் மாதம் ஒரு நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து பேச்சு துறையில் இருக்கீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கின்ற துறையில் வந்து நீங்கள் எதிர்பார்த்தோம்னா வந்து நல்லபடியாக லாபம் ஈட்டுவதற்கும் இந்த நவம்பர் மாதம் ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துங்க. மேலும் வந்து ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் வந்து கா காதலையும் குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய வீட்டில் தெரியாமல் நீங்கள் வந்து இப்போ காதல் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி லவ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து உங்களுடைய வீட்டில் சொல்லிட்டு உங்களுடைய பெற்றோர்களோட ஆசீர்வாதத்தோடு நீங்கள் திருமணம் செய்து கொள்வதற்கும் இந்த நவம்பர் மாதம் வந்து நிச்சயமாக ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக மன வருத்தத்தோடு இருக்கீங்க. என்ன விஷயத்துக்காக மன வருத்தத்தோடு இருக்கீங்க அப்படின்னா, சரி எங்களுக்கு வந்து திருமண வயதை தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கூடல, திருமணம் அப்படின்றது எங்கள் வாழ்க்கையில் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு உண்மையை சொல்லணும் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்தணுமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த நவம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களால் முடியும் அப்படின்னா உங்களுடைய கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து பரிகாரம் பண்ணிவிடுங்க. நீங்கள் அந்த மாதிரி பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கும் இந்த நவம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு நிச்சயமாக நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ உங்களுடைய ராசியை வந்து நம்மளுடைய குரு பகவான் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து நீங்கள் இந்த சமுதாயத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய நபர்களுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அவங்களுடைய ஹெல்ப் மூலமாக நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய லைஃப்பில் வந்து ஒரு நல்ல முன்னேற்ற பாதையை நோக்கி செல்வதற்கும் இந்த நவம்பர் மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இது நாள் வரைக்கும் ஏழரை சனியோட தாக்கத்தினால வந்து இப்போ உங்களுக்கு இருந்த கடன் பிரச்சனை தான் உங்களால் வந்து தப்பிக்க முடியாத ஒரு சூழலில் இருந்தீங்க. இப்போது நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் எந்த ஒரு நல்ல துறையில் இதுக்கு முன்னாடி நம்ம சொன்ன துறையில் இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்த்தோம்னா நீங்கள் இருக்கின்ற துறையில் ஒரு ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வு சற்று சாத்தியமாகவே கிடைக்குங்க. அது மட்டும் அல்லாது இப்போது நீங்கள் ஆல்ரெடி வந்து ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்த்தோம்னா வந்து பிஸ்னஸ் தான் உங்களுக்கு சற்று லாபம் கூடுதலாகவே கிடைப்பதற்கும் வருகின்ற நவம்பர் மாதம் நிச்சயமாக உங்களுக்கு வந்து கனிந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே.